குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம.
வணக்கம், என் பேர் வந்து மணிகண்டன். ரெண்டாயிரத்தி இருபதில் இங்கே நாங்கள் ஐயா கிட்ட இங்கே வந்தோம். நான் இப்போ இங்கே வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே மெயினாக இந்த குடிலில் ஆன்மீகங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி மருத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மெயினாக இங்கே வந்து இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் நம்ம போனால் கூட, நார்மலாக ஒரு ஃபீவர்னு போனால் கூட இன்றைக்கி மினிமம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே ஐயாவை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும், எப்பேற்பட்ட வியாதிகளுக்காக இருந்தாலும் அவர் மருந்து வந்து இங்கே இன்றைக்கி கொடுக்குறாரு. நான் ரெண்டாயிரத்தி இருபதில் வரும்போது எங்கள் மாமாவுக்கு வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு டியூமர் மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த டியூமர் கண்டிப்பாக ஆப்ரேட் பண்ணி தான் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் எங்கள் மாமாவுக்கு கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஆப்ரேஷன் ஆச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆச்சு. இந்த ஏழு வருஷத்தில் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் வந்தோம். அப்போ வந்து அப்போத்துலேருந்து எங்கள் மாமா வந்து மெடிசன் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கட்டி இருக்கிற இடமே இல்லா தெரியாமல் அந்த மருந்துலேயே இப்போ வரைக்கும் ஓடிட்டுருக்கு. ஆப்ரேஷன்ற ஒரு விஷயம் இல்லாமல் இப்போ வரைக்கும் நல்லபடியாக வந்து அவர் இருக்கார். இது ஒன்று. இன்னொன்று, எங்கள் அம்மாவுக்கு வீசிங் ப்ராப்ளம் ஒன்று இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு அந்த இன்ஹேல் இல்லாமல் அவங்களால டெய்லி இருக்க முடியாது. ஸோ அவங்களும் வந்து மெடிசன் எடுத்து கிட்டத்தட்ட பத்து மாதமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இன்ஹேல் இல்லாமல் இப்போ நார்மலாக அவங்க வந்து ப்ரீட் பண்ணுறாங்க. எங்கே வேணாலும் அவங்கள வந்து இப்போ போயிட்டு வர முடியுது. ஸோ அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க உடல் ரீதியாகவும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது அவங்களுடைய உடல் ரீதியாக நிறைய மாற்றங்கள் வந்து நடந்திருக்கு. மெடிசன் மூலியமாக ரொம்ப அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. பட் இந்த ஐயாவுடைய மெடிசன் மூலியமாக அதுலேருந்து ரெக்கவர் ஆகி இன்றைக்கி நார்மலாக ப்ரீத் பண்ண முடிஞ்சு நல்லபடியாக இருக்காங்க. இப்போது எங்களுடைய அறக்கட்டளை வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த நிலையை நோக்கி வந்து இப்போ போயிட்டுருக்கு. நாங்கள் வரும்போது வெறும் அன்னதானம் மட்டும், அன்னதானம்ங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இருந்துச்சு. ப்ளஸ் அப்போ வந்து யார் யாரெல்லாம் படிக்க முடியாதவங்களாம் வந்து வந்தாங்களோ அவங்களுக்கும் எங்கள் ஐயா வந்து உதவி பண்ணிகிட்டு இருந்தார். இப்போது அன்னதானம் ப்ளஸ் வந்து பாழடைஞ்ச கோயில்கள்லாம் வந்து பராமரிக்கிறது, அதே மாதிரி வந்து படிக்க முடியாதவங்களுக்கு வந்து படிப்பு செலவுலாம் வந்து ஏற்படு படி படிப்பு செலவுலாம் வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நோக்கி இப்போ அடுத்த கட்டமாக இந்த அறக்கட்டளை வந்து இப்போ போயிட்டுருக்கு. அதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நீங்கள் வந்து பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பேர் சரண்யா. நான் ஈரோட்லேருந்து வரேன். ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீல பாம்பாட்டி சித்தர் துணை, ஓம் ஸ்ரீல வேலுதேவ சித்தர் துணை. என்னோடய அனுபவத்தை இப்போ நான் சொல்கிறேன். ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு தாயே வந்து இந்த மாதிரி வீட்டில் நடப்பாங்க அப்படிங்கிறது யாருனாலையும் சொல்ல முடியாது. பட் ஒரு பெற்ற தாயினாலேயோ கூட பிறந்தவங்கனாலேயும் ஒருத்தர் கூட பிறந்த தங்கச்சி ரோட்டுக்கே வருவாங்க சாப்பாடு இல்லாமல் அப்படிங்கிறது முடியாது. எ எனக்கு அந்த மாதிரி லைஃப்பில் நடந்தது. நடந்தப்ப ஐயா குடிலுக்கு வரணும் வரணும்னு தோணுச்சு. குடிலுக்கு வரக்கூட எனக்கு வந்து கையில் பணம் கிடையாது. இப்போ ஐயா நினச்சி நான் ப்ரே பண்ண வீட்டில் இருந்துக்கிட்டே ப்ரே பண்ணப்போ எனக்கு ஐயாவே வந்து கூட இருக்க சிஷ்யர்கள் மூலிமா எனக்கு கான்டாக்ட் பண்ணி எனக்கு அமௌண்ட்டு வந்து போட்டுவிட்டு எனக்கு நேரில் வர வச்சு சாப்பாடு சிப்ப அரிசி இந்த மாதிரி வாங்கி கொடுத்தோம். எனக்கு இன்றைக்கி வந்து காப்பாற்றி ஒரு வேலை அமைஞ்சு எல்லாமே பண்ணி கொடுக்குறது நம்மளோட ஸ்ரீ வேலுதேவர் ஐயா தான். இன்றைக்கி இந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து உடல் ஆரோக்கியம் நீண்ட ஆயுளோடு இன்றைக்கி நான் வந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறது ஐயாவுடைய அருள்னால தான். அன்னைக்கும் நல்லா டெவலப் ஆகி வந்த ஐயானால தான் இன்றைக்கும் வந்து இன்றைக்கி ஐயானால தான் இன்றைக்கி இந்த இடத்துல நிற்க முடிஞ்சுது என்னால். ஸோ ஐயாவோட மகிமை டே டு டே வந்து நிறைய சேஞ்சஸ் தெரிஞ்சிட்டே இருக்குது. எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டே இருக்குது. தானம் மட்டும் பத்தாது, தர்மமும் செய்யணும் அப்படிங்கிறது என்னோடய வாழ்க்கையில் நிறையா நான் கற்றுக்கிட்டது. ஸோ இன்னும் தானம் தர்மம் இன்னுமே நான் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். லைஃப் லாங்கும் நான் செய்வேன். இதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். Thank நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் செல்வகுமார். குருவே சரணம். ஐயாவை பற்றி நான் சொல்கிறது, இங்கே வரப்போ எவ்வளோ வலி வேதனையோடு நான் இங்கே ஐயா வந்து சந்தித்தேன்னு எனக்கு தான் மட்டும்தான் தெரியும். ஆனால் இன்றைக்கி எந்த ஒரு வலியும் இல்லாமல் என்னைய வச்சுருக்காருன்னா ஐயாவோட ஒரு மிகப்பெரிய கருணை. வாழ்கிறதுக்கு ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து வழி நடத்திட்டு இருக்காரு. பாரங்கிறது ஒன்று இல்லை. இப்போ இன்றைக்கி வந்து நாளைய பற்றி சிந்தனையும் இல்லை, எதுவும் எந்த கவலையும் இல்லாமல் வச்சுருக்காரு ஐயா. பாரம் யாராக இருந்தாலும் சரி, நான் என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன், பாரத்தை அவர்கிட்ட அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவர் அதை எப்படி போக்குறாருன்னு பாருங்கள். நீங்கள் தா தானாக உணர்வீங்க. அது எந்த ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கிற வலியாக இருந்தாலும் சரி, அது நோயாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, வந்து அவர்கிட்ட ஒப்படைங்க. அவர் உங்கள்கிட்ட வேறு எதுவுமே எதிர்பார்க்கறதில்ல. பாரத்தை ஒப்படைச்சிட்டு ஃப்ரீயாக இருங்க, சந்தோஷமாக வாழுங்க. இன்றைக்கி நான் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கேன்னா ஐயாவோட கருணை. இந்த நேரத்தில் ஐயாவை பற்றி சொல்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த குருநாதருக்கு சரணம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நீலகண்டன், கடலூர்லேருந்து வரேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ முதல் விஷயமா இன்றைக்கி ஆடி இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை அன்றைக்கி முதல்ல இன்றைக்கி நாங்கள் ஒரு பூசையில் கலந்துட்டு, இங்கே எப்பயுமே என்னென்னா கலசா மீடியாவில் வந்து கணக்கம்பட்டிக்கு நான் வருவேன். அங்கே வரும்போது இவங்க எப்பயுமே வந்து க அங்கே ரெக்கார்டிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் பார்ப்போம். இதை பார்த்துட்டு நிறைய பேர் அங்கே வந்து எவ்வளோ பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. எனக்கு உள்ளுக்குள்ளே எப்பயுமே ஒரு எண்ணம் இருக்கும், ஐயா கிட்ட என்னைக்காவது ஒரு நாள் சொல்லுவோம், ஐயா கிட்ட சொல்லுவோம். ஏன்னா ஐயா கிட்ட வந்துட்டு நாங்கள் மட்டும் பலன் அடைஞ்சிட்டு போனால் போதாது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரு பெரிய தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை இருந்தது எங்களுக்கு. நாங்களும் எவ்வளோ அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டோம், போனோம் வந்தோம். ஆனால் வந்து அது முடியல. கணக்கம்பட்டிக்கு வருவோம், படுத்து தூங்கிட்டு நாங்கள் ஏஞ்சி போயிடுவோம். ஒன்றும் கோரிக்கைலாம் வைக்க மாட்டோம். கணக்கம்பட்டிக்கு வந்துட்டு படுத்து தூங்கிட்டு ஏஞ்சி போயிடுவோம். திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இங்கே வர்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. வரும்போது இங்கே ஐயா இல்லை. வந்துட்டு ஐயாவை பார்த்து, இந்த ஐயா பாம்பாட்டி சித்தர் ஐயாவை பார்த்து நீங்கள் கும்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கும்பிட்டுட்டு போயிட்டோம். அதுக்கடுத்து ஒரு மாதத்துக்கு பிறகு திடீர்னு தோணுது, ஏதோ ராத்திரி காலைல கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு நாங்கள் மட்டும் கிளம்பி வந்தோம்.
ஐயாவை பார்த்தோம். மனசில் என்ன நினச்சிருந்தனோ அதை அப்படியே நமக்கு ஒரு ஸ்க்ரீனில் எடுத்து காட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சொன்னாங்க. சொல்லிட்டு போன பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து படிப்படியாக குறைஞ்சிது. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாக் அடிக்கிற விஷயத்த யாரோ ஒரு வாயால் சொன்னால் உங்களால் உணர முடியாது. அந்த ஷாக் அடித்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், கை படபடன்னு வந்து போய் வந்து அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு. அந்த மாதிரி நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா தான் நாங்கள் ஆயிரம் சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் இதை பார்க்குறீங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றதுனால தான் இவங்க மூலிமா இதை பார்க்குறதுக்கும் நாங்கள் பேசுகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு அப்படின்றது உங்களுக்காகட்டும் சொல்கிறதுக்கு எங்களுக்காகட்டும் அமையுது. அந்த பிரபஞ்சத்தோட அருளால் நீங்களும் இதெல்லாம் எல்லாத்தையும் பார்க்கணும். நாங்கள் என்ன விஷயத்தை அனுபவிச்சோமோ அதை நீங்களும் அனுபவிக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கணும் இறைவனோட அருளால் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.